இன்றைக்கி காலையில் சூப்பராக அந்த இட்லி கொத்து செஞ்சு சாப்பிட்டுட்டு வெளியே தான் கிளம்பியிருந்தோம். வெயிலாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு மீன் வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு. இது வந்து ஒரு லாங் வீடியோவாக இருக்கும். இன்றைக்கி ஃபுல்லாக என்னென்ன நடந்தது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். அப்படியே போயிட்டு இருக்கும்போது வழியில் வந்து இந்த நுங்கு வெட்டுற கடையை பார்த்தோம். செம்ம கூட்டமாக இருந்தது.
என்னைக்கு
அங்கே நின்றுட்டு இருந்தால் வேலையாகாதுன்னு அப்படியே அதை பாஸ் பண்ணி போயிட்டோம். வேறு எங்கேயாவது விற்றா வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. வெயில் நல்லா மண்டையை கொளுத்துச்சு. அப்படியே ஒரு இடத்துல ஃப்ரீயாக மோர் கொடுத்துருந்தாங்க. ஆளுக்கு ஒரு கிளாஸ் வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் போயிருந்தோம். எப்பயுமே யூஸ்வலாக ஈவினிங் தான் இந்த மார்க்கெட்டுக்கு வருவோம். இன்றைக்கி பகல்லே வந்திருந்தோம். ஏன்னா மீன்பிடி தடைக்காலம் போட்டிருக்கிறதுனால தெருவில் பெருசாக மீன் எதுவும் வரல. எனக்கு மீன் குழம்பு சாப்பிட்ணுன்னு ஆயிடுச்சு. மீன் குழம்பு சாப்பிட்டு ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்கிட்ட ஆயிடுச்சு. அதனால் இன்றைக்கி சாப்பிட்டே ஆகணுன்ட்டு வாங்கிட்டே வந்துடலாம் அப்படின்னு பார்த்தா இங்கேயுமே செம கூட்டம்.
மீன் ஒன்று போடுங்க.
சண்டே மாதிரி இருந்தது. ஏன்னா இன்றைக்கி லீவ் இல்லையா, நிறைய பேருக்கு ஹாலிடேஸ் இருந்ததுனால நிறைய பேர் கடைக்கு வந்திருந்தாங்க.
டம்ளர் தட்டு எல்லாம் வச்சு
நிறைய வெரைட்டி மீன்லாம் இல்லை, கொஞ்சம் வெரைட்டி மீன் தான் இருந்தது. அது இல்லாமல் ரேட்லாம் கொஞ்சம் ஓவராக இருந்துச்சு. அதை பார்த்து நமக்கு எப்பயுமே யூஸ்வலாக வாங்குகிற கவலை மீனும் சங்கரா மீனும் ஒரு ஒரு கிலோ வாங்கிட்டு வரக்குள்ளே இன்னொரு இடத்துல மோர் கொடுத்துருந்தாங்க. இந்த டைம் ரெண்டு ரெண்டு கிளாஸ் வாங்கி குடிச்சிருந்தோம். நல்லா மாங்காய் கொத்தமல்லி தழைலாம் போட்டு நல்லா இருந்தது. வெயிலுக்கு நல்ல இதமாக இருந்தது. வாங்கி குடிச்சிட்டு வரப்போ இந்த இடத்துல வந்து நுங்கு வெட்டுற கடை கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது. அதனால் இங்கேருந்து நுங்கு வாங்கிக்கலான்னுட்டு மூணு நுங்கு இருபது ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. அதையுமே வாங்கிட்டு பசங்களுக்கு கூழ் வாங்கிட்டு போனோம். டெய்லி நான் கூழ் வாங்கிட்டு வந்து குடிப்பேன், பசங்க குடிக்க மாட்டாங்க. இன்றைக்கி லீவுன்றதுனால வாங்கிட்டு வந்துடலான்னு. யூஸ்வலாக வாங்குற அம்மா கிட்ட காலி ஆயிடுச்சு. அதனால் வேற ஒரு பாட்டி கிட்ட வாங்கிட்டு வந்திருந்தோம். கூழுக்கு தொட்டுக்கிறதுக்கு மல்லாட்டியும் சேர்த்து வாங்கிட்டு வந்திருந்தோம். பசங்க வந்து நுங்கு பார்த்துனே தான் எக்ஸைட் ஆகிட்டாங்க. ஏன்னா பசங்க ரெண்டு பேருக்குமே நுங்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து வீட்டில் இருக்கும்போது தான் வாங்கி தர முடியுது.
அஸ்வினி, அங்கே அந்த பிளாஸ்டிக் மோர் இருக்கும் பாரு, எடுத்துட்டு வா.
வெளியில் வேலைக்கு போகிற டைமில் இது வாங்கி தர முடியாது. அதனால இன்றைக்கி பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க.
ஃபேனுக்கு கீழே
எல்லாருமே அழகாக ஷேர் பண்ணி சாப்பிட்ருந்தோம்.
ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. நொங்கு
அதுக்கப்புறம் கூழுமே பசங்க விரும்பி குடிப்பாங்க. ரெண்டு பேருமே குடிப்பாங்க.
எடுத்துக்கோங்கம்மா, எவ்வளோ முடியுதோ சாப்பிடு.
என்ன நம்ம கொடுக்கணும், நம்ம வாங்கிட்டு வந்து வச்சாலாம் எடுத்துலாம் குடிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம கொடுத்தோன்னா குடிப்பாங்க. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வெங்காயம், ஊறுகாய் மிளகா, நார்த்தங்காய் ஊறுகாய், அதுக்கப்புறம் உப்பு மிளகாத்தூளில் போட்ட மாங்காய் இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. நம்ம வாங்கிட்டு வந்த மல்லாட்டையும் சேர்த்து வச்சு ஆளுக்கு ஒரு கிளாஸாக ஊற்றி குடிச்சிட்டோம். ஏன்னா அங்கேருந்து வரக்குள்ளே மணி பன்னெண்டு ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு கண்டிப்பாக டைம் ஆகும். அதனால இது எல்லாமே கொடுத்து கொஞ்சம் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் சமைக்கிற வேலையை ஆரம்பித்தேன். ஒரு பக்கம் சாப்பாட்டுக்கு போட்டுட்டு அப்புறம் அரிசி கழுவின தண்ணியில் புளியுமே ஊற வச்சுட்டு மீன் எடுத்து வச்சேன். இது வந்து கவலை மீனுன்னு நாங்கள் சொல்லுவோம். ஆனால் இதுதான் மத்தி மீனுன்னு சொல்லுவாங்க. கவலை வேறு மத்தி வேறன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரிஞ்சால் சொல்லுங்கள். கவலை அரை கிலோ வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் சங்கரா மீன் ஒரு கிலோ வாங்கியிருந்தேன். ஏன்னா எல்லாருமே சங்கரா மீன் தானே சாப்பிடுவாங்க, அதுக்காக. அந்த கேப்பில் சாதமும் வெந்துடுச்சு. வடித்து விட்டுட்டு குழம்பு கூட்ட ஆரம்பிச்சிட்டேன். மீனை நல்லா வாங்கிட்டு வந்த மீனை உப்பு மஞ்சத்தூள் போட்டு நானே க கழுவி எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நம்மளோட குழம்பு மிளகா பொடி போட்டு தான் குழம்பு கூட்டியிருந்தேன். அப்புறம் ஷைன் அப்படின்ற ஒரு ஐடியிலேருந்து குழலி பண்டம் வேஸ்ட்டு, நல்லா இல்லை, ஸ்மெல் வருது அப்படின்ற மாதிரி ரெகுலராக கமெண்ட் போட்டுட்ருக்காங்க. நான் ரிப்ளை கொடுக்குறேன் அவங்களுக்கு, யார் எனக்கு டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு. பட் அவங்க கொடுக்க மாட்றாங்க. ஃப்ராங்காக சொல்லணும்னா டெய்லி மூணு நாலு ஆர்டர் எனக்கு போயிட்டு இருக்குது. ஆனால் யார்கிட்டேருந்து இந்த மாதிரி ஒரு ஃபீட்பேக் எனக்கு வரல.
இன்கேஸ் நீங்கள் என்கிட்ட வாங்கியிருக்கீங்க, உங்களுக்கு ஃபெயில் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து டிஎம் பண்ணுங்கள். நான் அதில் என்ன ஃபால்ட் இருக்குன்னு பார்க்குறேன். நான் ரீ உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ண முடியுதான்னு பார்க்குறேன், இல்லை ப்ராடக்ட் சேஞ்ச் பண்ணி தரேன். அப்புறம் மாங்காய் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். இந்த மூணு மாங்காவும் இருபது ரூபா ஒரு கிலோ அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நல்ல ஒட்டு மாங்காய். அதையுமே எடுத்து வச்சுட்டு கழுவுன சங்கரா மீனெல்லாம் கீறி போட்டு இன்றைக்கி மசாலா போட்டு வறுக்கலான்ட்டு எல்லாத்தையும் கீறிட்டேன். மசாலாவுமே போட்டுட்டேன். மசாலா உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் அது மட்டும் போட்டு ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டு வரசி வச்சுட்டு இன்றைக்கி வேறு எதுவுமே சேர்க்கல.
எங்கம்மா?
குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்ததெல்லாம் அந்த குட்டி மாங்காய் மட்டும் கட் பண்ணி வச்சுட்டேன். மீதி உப்பு மாங்காய் போட்டுக்கலான்னு எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் ஒரு பக்கம் தோசைக்கல்ல போட்டு சங்கரா மீன் எடுத்து வறுக்கலான்ட்டு வச்சுட்டேன். கொஞ்சமாக தான் எடுத்து வறுத்துருந்தேன். ஏன்னா எல்லாத்தையும் வறுத்தா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. திட்டமாக ஆளுக்கு ரெண்டு பீஸ் அப்படின்னு கணக்கு பண்ணி வறுத்துருந்தேன். மீதி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன், நாளைக்கு நம்ம சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி ஆனால் மீன் ரொம்ப நல்லா இருந்தது, பசங்களுமே விரும்பி சாப்பிட்ருந்தாங்க. அது வேகிறதுக்குள்ளே போயிட்டு மாங்காய் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பொடி பொடியாக கட் பண்ண மாங்காய் கூட கல் உப்பு போட்டு நல்லா குலுக்கி எடுத்துகிட்டு போய் வெயிலில் வச்சுட்டு ஈவினிங் சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், நாளைக்கு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நாளைக்கு இருக்குமான்னு தெரியல, நான் சொல்கிறேன். நல்லா குலுக்கும் போதே எனக்கு ஒரு பக்கம் எச்சி ஊற ஆரம்பிச்சிருச்சு. அதனால் ரெண்டு பீஸ் எடுத்து வாயில் போட்டுட்டு தான் எடுத்துகிட்டு போய் வெயிலில் வச்சுருந்தேன். குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கழுவி வச்சுருக்க கவலை மீனை அதில் நான் சேர்த்துட்டேன். இன்றைக்கி கவலை மீனுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. மீன் குழம்புமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நானே வச்சுட்டு நானே சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்கலாம், ஆனால் அதுதான் நிஜம். இன்றைக்கி நல்லா இருந்தது குழம்பு. எல்லாம் காரம், புளிப்பு, உப்பு எல்லாமே அப்படியே கரெக்டாக நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கு.
ம்.
அப்புறம் சங்கரா மீனும் வறுத்து எடுத்து கொடுத்துட்டேன்.
I love my mummy.
பசங்க இன்றைக்கி குழம்புமே நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க.
யார் உங்க அம்மா?
மீனுமே விரும்பி சாப்பிட்டாங்க. ரொம்ப நாள் ஆச்சு சாதம் சுட சுட போட்டு அதில் மீன் குழம்பு ஊற்றி வ இந்த மாதிரியெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு. எனக்கு இந்த மாதிரியான காம்பினேஷன் இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி ரொம்ப லேட் ஆகிடுச்சு, மூணு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இருந்தாலும் சூடாக சாதம் போட்டு அதுக்கு மேலே கொதிக்க கொதிக்க அந்த கவலை மீன் குழம்பு வச்சு மாங்காய் வச்சு அப்படியே நல்லா பிசைஞ்சு கொஞ்சோண்டு வறுத்த மீன் எடுத்து, கொஞ்சோண்டு கவலை மீன் எடுத்து, கொஞ்சோண்டு அந்த மாங்காயிலேருந்து கொஞ்சம் கிள்ளி எடுத்து அப்படியே மூணுத்தையும் அந்த சாதத்து கூட வச்சு சாப்பிடும்போது அப்படி இருந்தது. அந்த மாதிரி ஃபீல் பண்ணாத ஒரு லைஃப் லைஃபே இல்லைன்னு நான் சொல்லுவேன். அது சூடாக சாப்பிட்டா தான் அதோட டேஸ்ட்டு நாக்குக்கு அப்படியே சுருக்குன்னு ஏறுது. இன்றைக்கி அப்படி தான் இருந்தது. சாப்பிட்டு ஒரு நல்ல தூக்கத்தை போட்டு எழுந்தேன். ஈவினிங் எங்கேயும் வெளியிலலாம் போக வேணாம்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த குட்டீஸ்லாம் கூப்பிட்டு வச்சு வீட்டிலேயே விளையாடிட்டு இருந்தோம்.
இந்த பக்கம் அப்புறம் அவளுக்கு தெரியும். நவுந்து உட்காருங்க. இப்படி சர்க்கிளா வாங்க. ஆ.
திருடன் போலீஸ் தான் விளையாடணும் ஃபஸ்ட்டு. ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எனக்கு வந்த சீட்டு இதுதான்.
யாரும்
ஜாலியாக இருந்தது இன்றைக்கி கொஞ்சம், அதாவது ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருந்தது.
யாரும் வேணாம்.
நம்ம என்னென்னமோ பண்ணி ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆகுறோம், ஆனால் இது ரொம்ப ரிலீஃபாக இருந்தது. பசங்களோட பசங்களாக நம்மளோட பழைய காலம்லாம் ஞாபகம் வந்தது. இதெல்லாம் கண்டிப்பாக எல்லா நைன்டிஸும் விளையாடிட்டு இருப்போம். அந்த ஞாபகம்லாம் வந்து விளையாடுறதுக்கும் ஜாலியாக இருந்தது. இந்த ஆட்டம் முடிஞ்சிட்டு இதுதான் எங்களோட ஸ்கோரு. இதை இது விளையாடும் போது வந்து செந்தில் மாவு அரைச்சிட்டு வர போயிருந்தார். இடியாப்பத்துக்கு அரிசி கழுவி காய வச்சுருந்தேன், அதுதான் அரைச்சிட்டு வந்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அடுத்த ஆட்டத்துக்கு அவருமே ஜாயின் பண்ணிட்டாரு. பசங்க செம்ம ஆட்டம் இன்னைக்கு வேற, பாட்டு ப்ளூடூத்தில் போட்டு விட்டு ஆட்டம் நல்லா.
திருடன் போலீஸ் முடிச்சுட்டு பூஸ்ட்டு தான் விளையாடிருந்தோம். இதுக்கு பொறுக்காமல் செந்திலுமே ஜாயின் பண்ணிவிட்டு எல்லாருமே சேர்ந்து விளையாடிருந்தோம். இன்றைக்கி நாள் இப்படி தான் போச்சு, ரொம்பவே நல்லா போச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நாளைக்கு வாங்க கைஸ்.
Thank you friends.